அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மகா சங்கடகர சதுர்த்தி நன்னாள் விரதம் இருந்து வழிபாடு செய்வது எப்படி, வழிபாடு மட்டும் செய்யறது எப்படி, என்ன விசேஷம், என்ன சிறப்பு, என்ன பலன், இதெல்லாம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக மிக விளக்கமாக பேசப் போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். விநாயகப் பெருமானின் அருள் பரிபூரணமாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கட்டும். மகா சங்கடகர சதுர்த்தி இந்த நாளை தவற விட்டுறாதீங்க அன்பானவர்களே. அப்படி தவற விட்டுட்டீங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் நீங்கள் காத்திருக்கணும். ஒரு வருடம் நீங்கள் காத்திருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான நாளுக்காகவும் வழிபாட்டுக்காகவும் மகா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய இல்லத்தில் விநாயகப் பெருமான் நிரந்தரமாக தங்கி அருள் புரிவார் என்பது ஐதீகம். எனவே இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். முதலில் மகா சங்கடகர சதுர்த்தி இந்த ஆண்டு எப்போ வருதுங்கிறத பார்த்துடலாம். ஆகஸ்ட் 22ஆம் தேதி, அதாவது 22/8/2024 மாலை 6 மணிக்கு மேலே சதுர்த்தி திதி தொடங்கி 23/8/2024 மதியம் 3:40 வரை சதுர்த்தி திதி இருக்கின்றது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் திதிகளின் கணக்குப்படியும் நாம் சதுர்த்தி விரதம் 22ஆம் தேதி இருந்து வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. சில ஆலயங்களை 23ஆம் தேதின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. 22ஆம் தேதி இருப்பது ரொம்ப சிறப்பு. 23ஆம் தேதி இருந்து வழிபாடு பண்ணலாம். ஆனால் ஆகஸ்ட் 22 தான் பஞ்சாங்க குறிப்புகளின்படி மகா சங்கடகர சதுர்த்தியாக வருகின்றது. இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்யணும்? இந்த வழிபாட்டை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களும் செய்யலாம். அல்லது வெறும் வழிபாடு மட்டும் பண்ணுற சாமி, என்னால் விரதம் இருக்க முடியாது, என்னுடைய வேலை பளு அந்த மாதிரி அப்படிங்கிற சூழல் இருக்கவங்க வழிபாடு மட்டும் பண்ணுங்க. எதை செஞ்சாலும் சரி, அதை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு செய்யுங்க. ஏதோ செய்யணுங்கிறதுக்காக கடமைக்காக செய்யாதீங்க. விநாயகப் பெருமான் அருமையான ஒரு குழந்தை தெய்வம், அற்புதமான தெய்வம். இந்த விநாயகப் பெருமானுடைய சக்தி இல்லாமல் வேறு எந்த சக்தியுமே வராது. ஆக அப்பேற்பட்ட விநாயகப் பெருமானை முழு பக்தியோடு வணங்கும் பொழுது உங்களுக்கு கேட்ட வரத்தை தருவார். இந்த வழிபாட்டை செய்யறதுனால என்ன நன்மைன்னு அப்படின்னு முதல்ல பார்த்துடலாமா? எதிரி தொல்லைகள் விலகி ஓடும். சங்கடஹர சதுர்த்தி, சங்கடங்களை தீர்க்கும் அற்புதமான விரதம், அற்புதமான வழிபாடு. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருந்தால் அது சரியாகும். உங்க பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, குறும்பு பண்றாங்க, ரொம்ப குறும்பு பண்றாங்க அப்படின்னா இந்த வழிபாட்டை முறையா பண்ணுங்க. உங்களது அன்பை உங்கள் பிள்ளைகள் புரிந்து கொள்வார்கள். குடும்பத்துக்குள்ள வரவு அதிகரிக்கும், செலவு குறையும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் ஏற்படும், மிக முக்கியமாக மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த மகிழ்ச்சிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு பல வீட்டில் இல்லாமல் இருக்கு. பணம் இருக்கலாம், மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஆக இந்த அற்புதமான வழிபாடு செஞ்சால் மகிழ்ச்சி கிடைக்கும். வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான தகவல். வருகின்ற விநாயகர் சதுர்த்தி 7-9-2024. சென்ற ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நாம் ஒரு அற்புதமான தந்திர வகுப்பை நடத்தினோம். வாட்ஸ்அப் மூலமாக 111 தந்திரங்களை சொல்லிக் கொடுத்தோம். இந்த ஆண்டு வாட்ஸ்அப் குழு அமைத்து ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை என்ற ஒரு உபாசனையை 11 பாடங்களாக வழங்க உள்ளேன். இந்த தோரண கணபதியினுடைய அற்புதமான மகிமை என்ன தெரியுமா? இவருடைய அருள் கிடைத்து விட்டால் அந்த இடத்துல பணத்திற்கு பற்றாக்குறை இருக்காது. அப்பேற்பட்ட இந்த தோரண கணபதி ஸ்ரீசக்கர வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு செஞ்சுக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய சேவை கட்டணத்தை சொல்லுகின்றேன். வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த குழு தொடங்கி அன்றே முடிந்துவிடும். அன்று ஒரே நாளில் 11 பாடங்களை அற்புதமாக மிக எளிமையான விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். பண பிரச்சனையும் உங்கள் குடும்பத்தில் இருக்காது. நம்பிக்கையோடு இந்த வகுப்பை எடுத்துக்கோங்க. சரிங்களா? வாங்க பூஜைக்கு போயிடலாம். மகா சங்கடகர சதுர்த்தினா முதல்ல என்னன்னு சுருக்கமாக சொல்லிடுறேன். சென்ற பதிவுகளை நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம், இருந்தாலும் சொல்லிவிடுகின்றேன். வருடத்தில் வரக்கூடிய அருமையான ஒரு நாள் விநாயகர் சதுர்த்தி நாள். அந்த விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய தேய்பிறை சதுர்த்தியை தான் மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நாளை நீங்கள் தவற விட்டீங்கன்னா ஒரு வருடம் காத்திருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இந்த வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நேரங்களை முதல்ல குறிச்சுக்கோங்க. அன்று மாலை 6 மணிக்கு மேலே இரவு 11:50க்குள்ள எப்போனாலும் இந்த பூஜை செய்யலாம். அன்று மாலை 6 மணிக்கு மேலே இரவு 11:50க்குள்ள செய்யுங்கள். சாமி நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணலாமா அப்படின்னு கேட்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு இந்த நேரத்தில் பண்ணுங்க. ஏன்னா 6 மணிக்கு மேலே தான் சதுர்த்தி ஆரம்பிக்குது. வெளிநாட்டு வாழ் நமது சொந்தங்கள் உங்கள் நாட்டில் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 11:50க்குள்ளே நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 22ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு விநாயகர் பெருமானை வணங்கி விரதத்தை தொடங்கி மாலை பூஜை செய்து விரதத்தை முடிச்சுக்கோங்க. வழிபாடு மட்டும் செய்கிறவங்க பூஜை மட்டும் செய்யுங்க. உங்கள் வீட்டில் வெள்ளை இருக்க விநாயகர் அல்லது வேறு எந்த விநாயகர் சிலை அல்லது பிள்ளையார் சங்கு இருந்துச்சுன்னா அதற்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பித்தளை விநாயகர் சிலைகள், வெள்ளியில விநாயகர் சிலைகள் அபிஷேகம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தேன் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். அருகம்புல் மாலை கண்டிப்பாக சாற்ற வேண்டும். சுவாமி எங்ககிட்ட விநாயகர் படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா விநாயகர் படத்திற்கு அருகம்புல் மாலை சாற்றி அதற்கு முன்பாக நெய்வேத்தியம் வையுங்கள். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? பால், பழங்கள், தேன், மோதகம், கொழுக்கட்டை, இளநீர், எள்ளுருண்டை, கலவை சாதம், சர்க்கரை பொங்கல், சுண்டல், இப்படி உங்கள் வசதிக்கு உங்கள் சூழலுக்கு என்ன வைக்க முடியுமோ அதை சிறப்பாக வைக்க வேண்டும். வைத்து 11 விளக்குகள் எடுத்துக்கோங்க. கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றுவதற்கு வச்சிருப்பீங்களா, அந்த விளக்குகளில் 11 விளக்குகளை எடுத்து சுத்தம் பண்ணி அந்த 11 விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு 11 விளக்குகளும் கிழக்கு திசை நோக்கி அல்லது வடக்கு திசை நோக்கி ஒரே நேர்கோட்டில் இருக்குமாறு வைத்து தீபம் ஏற்றணும். இந்த விளக்குகளை நேரடியாக தரையிலேயோ அல்லது கல்லு மேலேயோ வைக்க வேண்டாம். ஒரு வாழை இலை அல்லது வெற்றிலை அல்லது அரச இலை அல்லது வேப்ப இலை அல்லது மா இலை, இதில் எது கிடைச்சாலும் சரி அதை எடுத்து 11 இலைகளை எடுத்து அந்த ஒவ்வொரு இலைகளுக்கு மேலேயும் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்கள். 11 தீபங்கள் ஏற்றியாச்சு, நெய்வேத்தியங்கள் வைத்தாச்சு, அருகம்புல் மாலை போட்டாச்சு. இப்போ அந்த விளக்குகளுக்கு முன்பாக அமர்ந்து
ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி ப்ரசோதயாத்
என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை 21 முறை வாய்விட்டு சொல்லி விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்து தூபதீபம் காட்டி அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து நீங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பகிர்ந்துக்கலாம். அந்த 11 தீபங்கள் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் அல்லது அதிகபட்சம் 1 மணி நேரம் எரியட்டும். அதன் பிறகு அதை குளிர வைத்து அதை எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே வைத்து விடலாம். மீதம் இருக்கும் எண்ணெய்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி மகா சங்கடகர சதுர்த்தி மகா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய வீட்டில் விநாயகப் பெருமானுடைய அருளால் நல்லதே நடக்கும். எந்த கெட்டது வந்தாலும் அது பனி போல் விலகி போய்விடும். இந்த வழிபாட்டை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான சொந்தங்களே, நவராத்திரி வருகின்றது. ஒவ்வொரு வருடம் நவராத்திரிக்கு மிக சிறப்பாக பூஜை செய்வோம். சென்ற ஆண்டு நவதீப எண்ணெய்கள் நம்ம ஊற்றி தீபமேற்றி வழிபாடு செஞ்சோம். இந்த ஆண்டு மிக சிறப்பாக நவராத்திரி 9 நாட்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விளக்கு, அந்த விளக்கை தேர்ந்தெடுத்து அந்த விளக்கை வைத்து திருவிளக்கு பூஜை 9 நாட்களும் மிக சிறப்பாக செய்ய போகிறோம். இதை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப் போகின்றேன். நவராத்திரி நவவிளக்கு பூஜை வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.